Welcome to five minute videos. இந்த பூமியில இன்னமும் மனிதர்களால எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாத இடங்கள் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாத இடங்கள்னு சொன்ன உடனே உங்களுக்கு மேரியானா ட்ரென்ச் மாதிரியான சில ஆழ்கடல் பகுதிகள் தான் உங்களோட ஞாபகத்துக்கு வரும். ஆனா உண்மையிலே இந்த பூமியில இருக்கக்கூடிய சில நிலப்பகுதிகளே இன்னமும் மனிதர்களால எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாம தான் இருக்கு. அப்படிப்பட்ட சில இடங்களை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். வேலி டோ ஜவாரி, brazil. தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலைக்காடுகள் தான் அமேசான் மலைக்காடுகள். இதை பத்தி கண்டிப்பா நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அமேசான் மலைக்காடுகள்ன்றது தென் அமெரிக்காவோட பல்வேறு நாடுகள்ல பறந்து விரிஞ்சிருக்கு. அதுலயும் brazil ல இந்த அமேசான் ரெயின் ஃபாரஸ்டோட பெரும்பாலான பகுதிகள் இருக்குன்னு சொல்லலாம். அந்த brazil உக்குட்பட்ட அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி தான் ஜாவாரி வேலி. இது ஒரு டென்ஸ் அண்ட் டீப் ஃபாரஸ்ட் ஏரியாவா இருக்கிறதால இது வரைக்கும் ஒரு ஃபார்மலான எக்ஸ்ப்ளோரேஷன்றது இங்க மேற்கொள்ளப்படவே இல்லை. இங்க ஒரு முறையான எக்ஸ்ப்ளோரேஷன் செய்யப்படாததற்கு இன்னும் சில காரணங்களும் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு, இங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து வரக்கூடிய இன்னமும் வெளி உலக தொடர்பை ஏற்படுத்திக்காத நிறையவே பழங்குடியினங்கள் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் முதல் முறையா அந்த மாதிரியான சில ட்ரைப்ஸோட கான்டாக்ட் ஏற்பட்டதே பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தானா. அண்ட் இருபதாம் நூற்றாண்டுலயும் அவங்க கூட கான்டாக்டை ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா வெளியிருந்து போறவங்களால அது வரைக்கும் பழங்குடியினங்கள் எக்ஸ்போஸே ஆகாத சில புதிய நோய்களுக்கு எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. இதனால அங்க பல்வேறு ஹெல்த் கன்சர்ன்ஸும் உருவாக ஆரம்பிச்சது. அதன் காரணமாவே பிரேசிலியன் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பகுதியை ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியை அறிவிச்சு உள்ள யாருமே நுழையக்கூடாதுன்ற மாதிரியான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸையும் ஃபைன்ஸையெல்லாம் கூட போட்டாங்க. ஆனா சமீப வருடங்கள்ல இந்த ஜாவாரி வேலி பெரிய அளவுல பாதிப்புக்குள்ளாகிட்டு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் வுட் லாகிங் அண்ட் போச்சிங். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரத்தை வெட்டுறதாலையும் வன விலங்குகளை பிடிப்பதாலையும் ட்ரக்ஸ் ஸ்மக்லிங் போன்ற இல்லீகலான விஷயங்கள் நடைபெறுவதால இந்த ஜாவாரி வேலியோட பல எல்லைகள் சமீப வருடங்கள்ல பெரிய அளவிலான தாக்குதலை சந்திச்சுக்கிட்டு வருது. இதன் காரணமா அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் மட்டுமே கிடையாது, இதுவரைக்கும் கண்டறியப்படாத சில அரிய வகை மரங்கள், உயிரினங்கள், தாவரங்கள்னு எல்லாமே இதனால பாதிப்படைய ஆரம்பிச்சிருக்கு. இதனால இப்ப இல்லைனாலும் இனி வரக்கூடிய வருடங்கள்ல பெரிய அளவிலான ஆபத்துகள் ஏற்பட இருக்குன்னு சொல்றாங்க. பட் அதுக்குள்ள பிரேசிலியன் கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப் எடுத்தா நல்லா தான் இருக்கும். Fiordland National Park, New Zealand. நியூசிலாண்டோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நேஷனல் பார்க் தான் இந்த ஃபியோர்ட்லேண்ட் நேஷனல் பார்க். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நேஷனல் பார்க்ஸ்ல இதுவும் ஒண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. இதோட மொத்த பரப்பளவுன்னு பார்க்கும்போது பன்னெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்க இந்த நேஷனல் பார்க்கோட பல்வேறு பகுதிகள் இன்னமும் எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாமையே இருக்கு. அதாவது மனித காலடி தடமே படாம இருக்கு. இந்த நேஷனல் பார்க் இத்தனாயிரம் வருடங்களா எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாமையே இருப்பதற்கு முக்கியமான காரணம் இதோட ரகட் டெரைனும் இங்க நிலவக்கூடிய ரொம்பவே ஹார்ஷான வெதர் கண்டிஷனும் முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. இந்த நேஷனல் பார்க்ல ஒரு குறிப்பிட்ட ரீஜன் வரைக்கும் தான் நடந்து போக முடியும். அதுக்கு மேல போகணும்னா அதுக்கு இருக்க ஒரே ஒரு வழி ஏர்லிஃப்ட் பண்ணுவது மட்டும்தான். மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே இந்த ஒரு பகுதியில மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு ஏரியா வரைக்கும் தான் இது வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் செய்யப்பட்டிருக்குன்னு கூட சொல்றாங்க. இன்னமும் இங்க எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாத மலைகள், காடுகள், ஓடைகள், ஏரிகள்னு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. அந்த மாதிரியான இடங்களை ஆக்சஸ் பண்றதே ரொம்ப கஷ்டமா இருப்பதால இது வரைக்கும் அங்க பெருசா ஆராய்ச்சிகள் ஒன்றும் நடக்கல. இனிமேலும் நடக்குமான்னு தெரியாது. patagonia, chile. தென் அமெரிக்காவோட chile அண்ட் அர்ஜென்டினா நாடுகளோட தென் பகுதியில் ஒரு பெரிய நிலப்பரப்புல அமைஞ்சிருக்க ஒரு பகுதி தான் patagonia. இந்த patagonia ரீஜன்றது இந்த பூமியில இருக்கக்கூடிய ரொம்பவே ரிமோட்டான, அதிக அளவுல மக்கள் தொகை இல்லாத, ஏன் மக்கள் தொகையே இல்லாத ஒரு ரீஜன் கூட சொல்றாங்க. இங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ரெண்டு பேர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே பெரிய ரிமோட்டான ஏரியா இது. இந்த patagonia பகுதியில மலைக்காடுகள்ல இருந்து ஆரம்பிச்சு பாலைவனங்கள் வரைக்கும் ரொம்பவே எக்ஸ்ட்ரீமான லேண்ட்ஸ்கேப்ஸை பார்க்க முடியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரீஜன்ல ரொம்பவே எக்ஸ்ட்ரீமான வெதர் கண்டிஷன் நிலவுவதாலையும் இந்த ரீஜனோட ரிமோட்னஸ்னாலையும் பெருசா இந்த இடம் மக்கள் வாழ்வதற்காகவும் பயன்படுத்தப்படல, எக்ஸ்ப்ளோர் செய்யப்படவும் இல்லைன்னு சொல்றாங்க. இதனாலேயே பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த லேண்ட்ஸ்கேப்லாம் எப்படி இருந்ததோ, இதோட ஈகோ சிஸ்டம்லாம் எப்படி இருந்ததோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருப்பதா சொல்றாங்க. இங்கேயும் பெரிய அளவில் ஆராய்ச்சி பண்ணுவதற்கான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதான். ஆனா இங்க இருக்கக்கூடிய பல்வேறு சவால்கள்னாலேயே இந்த பகுதி இன்னமும் பெருசா எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாமையே இருக்கு. டெப்புய் மவுண்டெயின்ஸ், சவுத் அமெரிக்கா. தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்னொரு ரிமோட்டான ஏரியா தான் இந்த டெப்புய் மவுண்டெயின்ஸ். தென் அமெரிக்காவோட வெனிசுவலா, brazil, கயானா மாதிரியான நாடுகள்ல இந்த ஒரு ரீஜன்ன்றது அமைஞ்சிருக்கு. டெப்புய் மவுண்டெயின்ஸ்ன்றது ஒரு மலை தொடர் தான். ஆனா உலகத்தோட வேற எந்த பகுதியிலையுமே இந்த மாதிரியான ஒரு மலையை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா இதோட வடிவமைப்பு அப்படி. இதன் காரணமாக தான் இந்த பகுதி ஒரு தனிமையான பகுதியாகவும் பார்க்கப்படுது. இது ஏன் ஒரு ரிமோட் பிளேஸா இருக்குன்றது இந்த போட்டோவை பார்த்தா உங்களுக்கு புரியும். இதை பார்க்கும்போது மலையே எலிவேட் ஆன மாதிரி இருக்குல்ல. இந்த எலிவேஷன்றது சாதாரண உயரமெல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட பத்தாயிரம் அடிக்கு மேலே இருக்குன்னு சொல்றாங்க. இதனாலேயே இதை ஆக்சஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. அண்ட் ஒருவேளை இதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் இங்க போறதுன்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு ஏகப்பட்ட ஃபண்டிங்கும் தேவை, இதுல நிறையவே டேஞ்சர்ஸும் இருக்கு. இதனாலேயே இந்த ஒரு பகுதியை இது வரைக்கும் ரொம்பவே கம்மியான நபர்கள் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்ச விஷயங்களுமே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சொல்றாங்க. இதோட தனிமையான அமைப்புனாலேயே இந்த பகுதியில மட்டுமே வாழக்கூடிய சில ரேர் ஸ்பீஷிஸும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அண்ட் அவையெல்லாம் இந்த உலகத்தோட வேற எந்த பகுதியிலுமே கிடையாதான். Papua New Guinea. ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு நாடு தான் இந்த papua newguinea. மற்ற நாடுகள்ல எல்லாம் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு ரீஜன் தான் பெரிய அளவில் எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாமல் இருந்திருக்கு. ஆனால் ஒரு நாடே பெரிய அளவில் எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாமல் இருக்குன்னா அது இந்த papua newguinea தான். எஸ், பப்புவா நியூகினியோட ஒரு நாற்பது சதவீதம் அளவுக்கான லேண்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாவே பெரிய விஷயம்னு குறிப்பிடுறாங்க. பப்புவா நியூகினியோட டென்ஸ் ஃபாரஸ்ட்ல ஆரம்பிச்சு உயரமான மலைகள் வரைக்கும் இன்னமும் பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் அளவுக்கான நிலம் எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாமையே இருக்கான். இந்த பகுதியில பெரிய அளவுல வெளி உலக தொடர்பில்லாத பல்வேறு பழங்குடியின மக்களும் வாழ்ந்து வருவதா சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க மட்டுமே வாழ்ந்து வரக்கூடிய சில அரிய வகை உயிரினங்களும் இது வரைக்கும் நிறையவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பப்புவா நியூகினியோட டிஃப்ரெண்டான டெரைன்ஸ் காரணமாவே இங்க பெரும்பாலும் ரோட்ஸே உருவாக்கப்படல. அதுக்குன்னு ரோட்ஸே இல்லைன்னு சொல்லிட முடியாது. என்ன விஷயம்னா, அதாவது நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரி நாடு பூரா கனெக்ட் பண்ணக்கூடிய ரோட்ஸை இங்க உருவாக்கவே முடியலன்னு சொல்றாங்க. இதனாலேயே அங்க ஏர் டிராவல் தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவும் பார்க்கப்படுது. அண்ட் நாடு முழுக்க பெருசும் சின்னதுமா நிறையவே ஏர் ஸ்ட்ரிப்ஸை இதுக்காகவே உருவாக்கி வச்சிருக்காங்க. australia. இதை கேட்கறதுக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் ஆஸ்திரேலியாவோட நிலப்பகுதியில் இன்னும் ஆல்மோஸ்ட் நாற்பது சதவீதம் அளவுக்கான நிலப்பரப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லையா. உண்மையை சொல்லப்போனா அதுக்கான தேவைன்றது அவங்களுக்கு ஏற்படலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஸ்திரேலியாவோட பெரும்பாலான பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட சீ ஷோர்ல தான், அதாவது கடற்கரை பகுதிகளில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. australia முழுக்கவே அப்படிதான் உருவாக்கப்பட்டிருக்கு. அண்ட் ரொம்ப கம்மியான அளவு தான் ஆஸ்திரேலியாவோட இன்டீரியர் பார்ட்ஸ்ல ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ்ன்றது உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது சின்ன சின்ன செட்டில்மெண்ட்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு தான். ஆனா சிட்னி மாதிரியான, மெல்பர்ன் மாதிரியான ஒரு பெரிய நகரம் இன்டீரியர் பார்ட்ஸ்ல நம்மளால பார்க்கவே முடியாது. அதுக்காக இங்க எக்ஸ்ப்ளோரேஷன்லாம் நடக்கவே இல்லைன்னு சொல்லலை. ஸ்லோ பேஸ்ல ஒரு பக்கம் இந்த எக்ஸ்ப்ளோரேஷன்றது நடத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் என்ன விஷயம்னா ஆஸ்திரேலியாவோட ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதியான நிலப்பரப்புன்றது இன்னமுமே ஒரு ரிமோட் ஏரியாவை தான் பார்க்கப்பட்டு வருது. இங்க பெருசா ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ் இது வரைக்கும் ஏற்படல, இனிமேலும் ஏற்படுமான்றது ஒரு சந்தேகமான விஷயம்தான். அதன் காரணமாவே அந்த ரிமோட் பிளேசஸ்ல இருக்க ஈகோ சிஸ்டம்ன்றது பல நூறு வருடங்களா, ஏன் பல ஆயிரம் வருடங்களா அதே மாதிரி தொடர்ந்து வருதுன்னு சொல்றாங்க. ஸோ இவை தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்ப்ளோர் செய்யப்படாத சில நிலப்பகுதிகளை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.